ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவி நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது நாமாவளி வாஞ்சிதார்த்த பிரதாயினி.
அனகாத்புதசாரித்ரா வாஞ்சிதார்த்தப்பிரதாயினி.
ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் பலன்கள். இந்த ஆயிரம் நாமத்துக்கும் ஆயிரம் பலனுக்கும் இந்த ஒரே நாமாவளி சொல்லிட்டு போயிடலாம். இது பலனை தரது. அம்பாளை கூட என்ன நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தானே நம்மளுடைய மனதெல்லாம் நினைக்கிறது. பிரயோஜனம் இல்லாம மந்தஸ்யோபி நப்பிரவர்த்தி, அறிவே இல்லாதவங்க கூட பிரயோஜனம் இல்லாத ஒரு காரியத்தை பண்ண மாட்டான். பைத்தியம் கூட தனக்கு தானேயே சிரிச்சுக்கிறது, காரணம் இல்லாம பேசுறது, யாரையோ பார்த்து பேசிட்டு இருக்கலாம். ஆனா அதுக்கு காரணம் அதை பொறுத்த வரைக்கும் இருக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் தான் இல்லை. பொருத்தம் இல்லாத பேசுறதுன்னு நினைச்சுப்போம். அது மாதிரி பிரயோஜனம் அப்படின்னு என்ன? லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய பயன்பாடு என்ன? ஏன் lalitha sahasranamam வாசிக்கணும்? காலம்புற உட்கார்ந்துட்டு இருபத்தஞ்சு நிமிஷம் ஆறுது, ஸ்ரீ மாதா மகாராஜின்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. அப்படி கஷ்டப்பட்டு வாசிச்சா என்ன பிரயோஜனம் அப்படின்னு யாராவது கேட்டா இந்த நாமாவளி சொல்லுவோம். அப்படி என்ன இருக்கு நாமாவளியில? பிரதாயினி, தாயினின்னு கொடுக்கறது, தான் எச்சு கொடுக்கறது அர்த்தம். பிரதாயினி கேட்டதோட கூட கொடுப்பா. இந்த முன்னாடி பிர பிரதாயினி, நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அதை விட அதிகமாக கிடைக்கும். என்ன கிடைக்கும்? கேள்வியை பிரட்டிக்கும். என்ன சொல்றீங்க? அர்த்த பிரதாயினி, வாஞ்சிதா அர்த்த பிரதாயினி. நாம என்ன நினைக்கிறோமோ அதை கொடுப்பா. வாஞ்சிதம்னா நாம விரும்புறது. பொதுவா விருப்பம் எல்லா மனிதர்களுமே லோகத்துல யாருமா இருக்கட்டும், இந்த காத்திரம் இந்த உடம்ப தரிச்சிட்டோம், இந்த ஆன்மா வந்து இந்த உடம்பை எடுத்து வந்துட்டோம்னா அதோட பிரவிருத்தி அதோட இயக்கம் எதை குறிச்சுன்னா அது எதையோ ஆசைப்படும், அந்த ஆசையை அடையிறதுக்கு முயற்சி பண்ணும்.
அவ்வளவுதான் விஷயம். எல்லாருமே அதுக்கு தான் முயற்சி பண்றா. வேதம் ரொம்ப அழகா சொல்லும், பிரகிருதி காமோ ஹிமர்த்தியா, இயல்பாகவே ஆசையை கொண்டவர்கள் மனிதர்கள் அப்படின்னு தேவர்களால் சொல்லப்பட்டோம். ரொம்ப அழகு பாருங்க. ஆசை கடலுள் அகப்பட்டு அருள் அற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லர் பட இருந்தேனை நின் பாத கமலம் அப்படின்னு. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ஆசை கடல்ங்கிறாரு, தப்பிக்க முடியாது. மனுஷன் எவ்வளோ பெரிய நீச்சல் தெரிஞ்சவனா இருந்தாலும் கடல் இந்த கரையில விழுந்து அந்த கரையில அந்த கரையில ஏந்திருக்க முடியாதோ இல்லையோ, அது அவ்வளோ ஆசை மாறி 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 வந்துட்டே இருக்கும். இளம் வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க, விளையாட்டோம்னு வரும். கொஞ்சம் பதினாறு பதினெட்டு வயசு நாம நினைச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்போம். அந்த யார் நினைக்கும், புருஷாலா இருந்தா ஸ்திரீயை நினைக்கிறா, ஸ்திரீயா இருந்தா புருஷால நினைக்கிறா. இப்போ நம்ம அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா பேரம்பேத்தியெல்லாம் எப்படி இருப்பா அப்படிங்கிற கவலையெல்லாம் வந்துடும். அப்போ வயசுக்கு ஒரு தேவை, காலத்துக்கு ஒரு கவலை, விருப்பமும் மாறி போகும். எல்லாம் முடிஞ்சு எல்லா பாவத்தையும் பண்ணி எழுபது வயசான அப்படின்னா மோட்சத்துக்கு போகணும்னு கேட்போம். ஆண்டவன் நல்லபடியா கிடைக்காம பிடிக்காம கொண்டு போயிடணும்னு சொல்ற பெரியவாளையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஏன் இதெல்லாம் சொல்றோம்? அப்போ வயது தோறும், காலந்தோறும், பருவந்தோறும், சூழல் தோறும், தேவைகள் தோறும் இந்த ஆசை அப்படிங்கிறது மாறிண்டே இருக்கு. எல்லாருக்கும் நிறைய இருக்கு, ஒவ்வொரு விஷயத்துலையும் ஆசை இருக்கு. அப்படி அந்த ஆசைகளை யாரால நிரப்ப முடியும்? ஆசையை நிரப்பிக்கிறதுக்கு தான் நம்ம பிரவൃத்தியே பண்றோம். அப்படி எவ்வளவு காலம் நம்ம பிரவൃத்தி பண்ணினாலும் சுய இச்சையினால, சுய முயற்சியினால, சுய ஞானத்தினால அடைய முடியாத பண்புடைய விஷயங்களை எல்லாம் கூட அம்பாள் நாம நினைச்சபடியே சாதிச்சு கொடுப்பா. அதான் வாஞ்சிதார்த்த பிரதாயினி. எவ்வளவு அற்புதம் வாஞ்சிதார்த்த பிரதாயினின்னா. ஆயிரம் நாமாவளியில இந்த ஒரு நாமாவளி போறோம். ஆயிரம் பலன்கள் ஆயிரம் நாமங்கள்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரே நாமாவளி வாஞ்சிதார்த்த பிரதாயினா அது இப்ப இந்த ஆயிரம் நாள் சொன்ன பலனும் இந்த ஒண்ணுல இருக்கு. இப்ப அம்பாளை கொடுக்கிறவளா தியானம் பண்றோம். இப்ப ஹோமம் பண்றோம்னா அம்பாள் நம்ம கிட்ட வாங்கிக்கிறதா தியானம் பண்றோம். ஒரு புடவைய சண்டி ஹோமத்துல நெய்யில நினைச்சு போட்டுருவா, அது அம்பாள் வாங்கிக்கிறதா நினைச்சுக்கிறோம்.
இந்த நாமாவளியோட ரகசியம் பாருங்க. அம்பாள் கொடுக்குறவளா வரா, பிரதாயம் தானம் கொடுக்குறவளா வரா. நாம போய் அதை கை நீட்டி வாங்கிக்க வேண்டியதான் நம்ம வேலை. அம்பால கொடுக்குறவளா தியானம் பண்றோம். அதுவும் எப்பேற்பட்ட எதை கொடுப்பவளா தியானம் பண்றோம். நான் விரும்பியதை கொடுப்பேன். அவளா கொடுத்தா அது அவ விருப்பமா போயிடும். நம்ம நினைச்சது கொடுக்கணுமோ இல்லையோ, அதனால நாம விரும்பியதை கொடுக்குறவளா அம்பாளை தியானம் பண்ணணும். அம்பாளுடைய குணம், இப்ப அம்பாள் வந்து அம்மா மாதிரி வருவா அப்படின்னு சொன்னேன். அது மாதிரி அம்பாளுடைய அழியாத குணக்குன்றேன்னு சொல்லுவார். அம்பாள் கோபமா இருக்கா, அந்தரி நீலி அழியாத கண்ணிகை ஆரணத்தோன் கந்தரி. கோபமா இருக்கா, அப்படியே பிரம்மாவோட தலையை அப்படியே கிள்ளி எடுக்கிறா, யுத்தத்துல ரத்தம் குடிக்கிறா, மகாரௌத்ரம், அந்த மாதிரி வடிவங்கள்லாம் இருக்கு. அந்த விஷயம் இல்லாம இப்ப அம்பாளை என்னமா நம்ம தியானம் பண்றோம் அப்படின்னா, நாம என்ன நினைக்கிறோம் அதை விரும்பினதை கொடுக்கறதுக்கு தான் அம்பாளே இருக்கா அப்படின்னு நம்மளை மனசார நம்மளை தியானம் பண்ண வைக்கிறது lalitha sahasranamam. வாஞ்சிதார்த்த பிரதாயினிங்கிற நாமாவளியை சொன்னா நாம என்ன நினைக்கிறோமோ, இப்ப யார் இப்ப எந்த பொருள் நமக்கு வேணுமோ அந்த பொருளை யார் கொடுக்கணுமோ அந்த வடிவத்துல வருவா. நம்ம ஒரு வீடு கட்டிட்டு இருக்கோம், நமக்கு கொஞ்சம் பொருளாதாரம், அந்த நேரத்துல பணம் கொடுக்குறவாளா வருவா. ஒருத்தர் வைத்தியம் பண்ணிட்டு இருக்கார், அருமையான டாக்டரா நமக்கு கிடப்பா. ஒருத்தர் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கார், நுகர்வோரா வருவா, நிறைய பொருள் வாங்குறவளா வருவா. பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போறோம், அவ சொல்ற விஷயம் நல்லா புரியுற மாதிரி இருக்கும். நான் எக்ஸாம் எழுத போறேன், மனசுல மனப்பாட சக்தியா வருவா. அதுதான் வாஞ்சிதார்த்த பிரதாய். எந்த சூழலா இருக்கட்டும், எந்த வாரமா இருக்கட்டும், எல்லாத்தையும் அம்பாள் கொடுப்பா. வாஞ்சிதார்த்த பிரதாயினி. நீங்க இதே நாமாவளி சொல்லுங்க, இதே மாதிரி தியானம் பண்ணுங்க, கொடுக்குறவாளா தியானம் பண்ணுங்க. அப்படி தியானம் பண்ணினா கொடுக்குறவாளாவே வந்துருவா. அதனுடைய பிரயோஜனம் நாம என்ன நினைக்கிறோமோ அதை நடத்துறோம். நம்ம நினைக்கிறத சாத்தியப்படுவோம். அனுபவத்தை தீமையை நிவர்த்தி பண்ணணுமோ அதே மாதிரி நம்ம நினைச்சுக்கிறோம். அது மாதிரி நினைத்த வடிவத்தில் தான் தோன்றி நாம் நினைத்ததை நிறைவேற்றும் வல்லமை கொண்ட ஒரே நாமாவளி. அம்பாளை குணவதியா தியானம் பண்ணணும். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லி அப்படின்னு சொல்றோம். அம்பாளுடைய ரூபத்தை சொல்றோம். அழகா இருக்கு அம்பாள். உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே அம்மானு கூப்பிடுறோம்.
அம்பாளுடைய உறவை சொல்றோம். அதே இன்னொரு இடத்துல தமியேனும் உன் பக்தருக்குள் தரமன்று இவன் என்று தள்ளத்தகாது. நாம இப்ப நான் தப்பு தப்பு பண்றேன், ஏதாவது மந்திரம்லாம் தப்பா சொன்னா என்னை விட்டுறாதுன்னு கையில பிடிச்சிக்கிறோம். அம்பாள் பிடிச்சிக்கிறோம், அதை கையை பிடிச்சிக்கிறது ஆசைப்படுறோம். அந்த மாதிரி இந்த நாமாவளி வாஞ்சிதார்த்த பிரதாயினி அப்படின்னா அம்பாள் எனக்கு பிடிச்சதை கொடுக்கறதுக்கு எனக்கு தேவையான வடிவத்துல அதே வடிவத்துல வரான் தியானம் பண்ணுங்கோ. இது தியானம். அந்த மனசுக்குள்ள அப்படி அவளுடைய குணம், அந்த குணம் இருக்கிறதா நினைச்சு தியானம் பண்ணுங்கோ. சமஸ்த பலனையும் நாம நினைச்சபடியே அவ சாத்தியப்படுத்துவா. அதை செய்ய விளைவோமாக, அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றி கொள்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.